Japan என்று சொல்லும்போது நம் கண்முன் வந்து செல்வது என்னவாக இருக்கும்? அழகான ஊர், தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்குபவர்கள், பேர்ல் ஹார்பர் தாக்குதலால் அணுகுண்டு சக்தியின் தாக்கத்தை முழுமையாக கண்டவர்கள். அதேபோல் அவ்வளவு பெரிய தாக்குதலிலிருந்து மீண்டும் இன்று பல்வேறு பட்டியல்களில் உலகின் சிறந்த நாடுகளில் முதன்மை இடங்களில் திகழ்கிறது Japan. மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. Japan என்றால் நமக்கு இப்படி பல விஷயங்கள் நினைவிற்கு வரும். அவற்றுள் நம்மை ஆச்சரியப்படுத்தும் விடயங்களுள் பலவன இருக்கின்றன. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால், கடந்த உலகக்கோப்பை விளையாட்டுகளின் போது Japan கால்பந்து ரசிகர்கள் ஸ்டேடியத்திலிருந்து குப்பைகளை தாங்களாகவே முன்வந்து சுத்தம் செய்த செயல் உலக மக்களை பெருமளவு ஈர்த்தது. இப்படி Japan மற்றும் ஜப்பானிய மக்கள் சார்ந்த ஆச்சரியப்படுத்தும் உண்மைகள் சிலவற்றை இந்த வீடியோவில் காணலாம். Japan நாட்டின் தலைநகரான டோக்கியோ உலகில் அதிக எண்ணிக்கையில் மக்கள் வாழும் நகரங்கள் பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கிறது. சமீபத்திய கணக்கெடுப்பின்படி டோக்கியோவில் 37 தொடக்கம் 38 மில்லியன் மக்கள் வசித்து வருகின்றனர். அதாவது 3.7 தொடக்கம் 3.8 கோடி பேர் டோக்கியோவில் வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த பட்டியலில் 3.2 கோடி என்ற கணக்கில் டெல்லி இரண்டாம் இடத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. Japan நாட்டில் வசித்து வரும் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 98.5% பேர் ஜப்பானிய மக்களே. தற்சமயம் உலகம் மாடர்னாக உருமாறி வருகிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது போல மக்கள் தங்கள் விரும்பும் எந்த நாட்டிற்கும் சென்று வரலாம் என்ற நிலை உருவாகி வரும் இக்காலகட்டத்தில் Japan நாட்டில் 98.5% ஜப்பானிய மக்கள் மட்டுமே வசித்து வருகின்றனர் என்ற உண்மை கொஞ்சம் கசக்கத்தான் செய்கிறது. நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்திய மற்றும் ஒரு தகவல் தான், உலகில் நீண்ட ஆயுள் கொண்ட மக்கள் பட்டியலில் Japan தான் முதல் இடத்தில் இருக்கிறது. ஒட்டுமொத்த சதவிகித 84.62 வயது கொண்டிருக்கும் Japan ஆண்களின் வயது 81.6 மற்றும் பெண்களின் வயது 87.7 எனவும் கணக்கிடப்பட்டுள்ளது. ஜப்பானிய மக்கள் சிவப்பு இறைச்சியை மிக குறைவாகவும் மீன் உணவுகள் பெருமளவு உட்கொள்கின்றனர். மேலும் காய்கறிகளை அதிகம் விரும்பி சாப்பிட்டாலும் சாப்பிடும்போது அதை அளவாகவே உணவில் எடுத்துக்கொள்கின்றனர். தொழில்நுட்பம், தூய்மை, ஆயுள், சிறந்த உணவு பழக்கம் என பல வகைகளில் Japan சிறந்து விளங்கினாலும் இயற்கை பேரழிவுகள் மூலம் நிறைய ஆபத்து Japan ஐ சூழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. 40க்கும் மேற்பட்ட எரிமலைகள் ஆபத்து Japan சுற்றி வளைந்துள்ளது. மேலும் ஆண்டுக்கு 1500க்கும் மேற்பட்ட முறை Japan இன் நிலநடுக்கம் உருவாகின்றன. Japan நாட்டு சுற்றுலாவில் 67% காடுகளால் சூழப்பட்டுள்ளது. ஜப்பானிய மக்கள் இயற்கை மீது பெருமளவு காதல் கொண்டிருப்பவர்கள்.
Japan மக்கள் ஷிண்டோ என்ற மதத்தை பின்பற்றுகின்றனர். இதற்கு கடவுளின் வழி என்றும் பொருள் அறியப்படுகிறது. ஷிண்டோ மதத்தை பின்பற்றுவோர் இயற்கை நதி, மலைகள் முதல் பாறைகள் வரை அனைத்தும் உயிர் கொண்டிருப்பதாக நம்புகின்றனர். Japan நாட்டின் சாலைகள் மாசற்ற வகையில் பேணி காக்கப்படுகின்றன. சின்ன சின்ன ஊர்கள் என்று மட்டுமின்றி Japan நாட்டின் டோக்கியோ போன்ற பெரு நகரங்களும் கூட அப்பழுக்கின்றி சுத்தமாக பாதுகாக்கப்படுகின்றன. Japan நாட்டு வீதிகள் குப்பைகளுக்கு மத்தியில் மிதக்காமல் அழகுடன் திகழ ஜப்பானிய மக்களின் பங்கு பெருமளவு இருக்கிறது. ஜப்பானியர்கள் தெருக்களில் குப்பைகளை போடுவதில்லை, எச்சில் துப்புவதில்லை. மேலும் தெருக்களில் எங்கேனும் குப்பைகள் தென்பட்டால் தன்னார்வமாக முன்வந்து அவர்களே சுத்தம் செய்து விடுகின்றனர். இதனால்தான் Japan நாட்டின் பெருமளவான பகுதிகள் மிகவும் சுத்தமாக திகழ்கின்றன. ஏறத்தாழ 2000 ஆண்டுகள் வரலாறு கொண்ட Japan நாடு குறித்த சுவாரஸ்யமான விடயங்கள் எண்ணில் அடங்காதவையாக காணப்படுகின்றன. ஜப்பானிய மக்களின் வாழ்வியல் உலக மக்களால் வியந்து பார்க்கப்படக்கூடியதாக காணப்படுகிறது. உண்மையில் Japan ஒரு அழகான நாடாகும். இப்படி Japan அழகாக திகழ்வதற்கு சட்டங்கள் மட்டும் காரணமல்ல, தங்கள் பொறுப்புணர்ந்து நடந்து கொள்ளும் அந்நாட்டு மக்களும் இதற்கு முக்கிய காரணமாகவே திகழ்கின்றனர். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.